கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி அடுத்த ஷிம்லா நகர் பகுதியில் சிறுமியை சுத்து போட்ட தெருநாய்களின் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, இந்த சம்பவமானது எப்போது நடைபெற்றது? தற்போது சிறுமியின் உடல்நிலை எவ்வாறாக இருக்கிறது? அது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக இந்த சம்பவம் நேற்று மாலை நடந்ததாக கூறப்படுகிறது. கர்நாடகாவின் உப்ளி மாவட்டத்தில் உள்ள ஷிம்லா நகர், அதாவது உப்ளி நகரத்திலேயே இந்த ஷிம்லா நகரானது இருக்கிறது. அங்கு ஆறு வயது சிறுமி மீது இந்த தெரு இரண்டு தெருநாய்க்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த காட்சிகளை பார்த்தாலே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே கர்நாடகாவில் தெருநாய்களின் தொல்லை அதிகமாக இருப்பதாக பல மாவட்டங்களிலிருந்து தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. தெருநாய்கள் தெருநாய்களின் எண்ணிக்கையை குறைக்கவும், அதே போல அந்த தெருநாய்கள் யாரும் உரிமை கோராவிட்டால் அதை பிடித்து மாநகராட்சியினர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கவும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக வெறி நாய்கள் கண்டறிந்து அதை கொல்லக்கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே அரசு தெரிவித்திருந்தது. இது முதல் சம்பவம் அல்ல. இந்த ஆண்டில் மட்டும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து பத்துக்கும் மேற்பட்ட சம்பவங்கள், அதுவும் குறிப்பாக நகர்ப்புறங்களில் தெருநாய்கள் என்றால் வழக்கமாக கிராமத்தில் இருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் நகர்ப்புறங்களிலேயே தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக தற்போது குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகம் இந்த தெருநாய்களின் எண்ணிக்கையை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் கூட இது போன்ற சம்பவங்கள் வரும்போதுதான் இந்த தெருநாய்களின் மீதான கவனம் அரசுக்கு வருகிறது. இந்த சம்பவத்தில் ஒரு ஆறு வயது சிறுமி பாதிக்கப்பட்டு தற்போது மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்குள்ளார். உயிருக்கு ஆபத்து இல்லை என்றாலும் கூட இதன் பின்னர் அந்த சிறுமி இந்த ரேபிஸ் நோய் தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சந்திக்க நேரிடாம் என்ற வாய்ப்புகள் கூட உள்ளது. எனவே இதையெல்லாம் அரசு கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க தேவையான என்ன நடவடிக்கையோ அதை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.